இந்தியாவில் மட்டும் டெய்லியுமே CANCER-ஆல ரெண்டாயிரத்தி அறநூறு பேர் டெய்லியுமே இறக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து டெய்லி படிக்கிறேங்க, டெய்லியும் வந்து இந்த ஊரில் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு பேர் இறக்குறாங்க, இந்த ஊரில் இறக்குறாங்கன்னு டெய்லி ஒரு ஒரு மாதம் படிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ என்ன எல்லாருமே உடனே அதுக்கு வந்து ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க இல்லையா? பட் cancer பொறுத்த வரைக்கும் இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றுமா இறக்குறனால ஒரு நாளைக்கு CANCER-னால இத்தனை பேர் இறக்குறாங்கங்கிற விஷயமே நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டாப் த்ரீ cancer வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், குணப்படுத்தக்கூடிய நிலமையில தான் இருக்கும். ஸோ என்ன CANCER-னு பார்த்தீங்க அப்படின்னா breast cancer, oral cancer, cervix cancer. இது மூணுத்துக்குமே ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் இருக்குது. இது மூணுத்துக்குமே ரிஸ்க் ஃபேக்டர்ஸை கட் டவுன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு இதுக்கு வந்து வேக்சினும் இருக்குது. ஸோ அப்போ வந்து இந்த மூணுத்தையும் நம்ம டார்கெட் பண்ணி cancer அவேர்னஸ் எல்லாத்துக்கும் கொடுக்கறது மூலமா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் cancer பர்டனை வந்து அடுத்த வந்து இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸில் நம்ம வந்து நல்லா குறைக்கலாம். இப்போ இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்து அறநூறு பேர் இறக்குறாங்கங்கிறது வந்து மேபி இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ cancer அவேர்னஸ் வந்து அதனால தான் ரொம்ப முக்கியம்.